ஆரோனுடைய கோல். இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து விடுவித்து வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு அழைத்து செல்லும் கர்த்தரின் திட்டத்தில் ஆரோனின் கோல் முக்கிய பங்கு வகித்தது. பார்வோனின் அரண்மனையில் பாம்பாக மாறியது ஆரோனின் கோலே. எகிப்திய சாஸ்திரிகளும் தங்கள் கோல்களை பாம்புகளாக மாற்றியபோது ஆரோனின் கோலாக இருந்த பாம்பு அவர்களுடைய கோலை விழுங்கியது. எகிப்தின் தண்ணீரை இரத்தமாக மாற்ற கர்த்தர் ஆரோனின் கோலை பயன்படுத்தினார். தவளைகளின் வாதைகளையும் பேன்களையும் ஆரோனின் கோலை கொண்டு வரவழைத்தார். மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேலர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட பிறகு இஸ்ரவேல் சபையார் அனைவரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்ததின் நிமித்தமாக கர்த்தர் ஒரு வாதையை அனுப்பினார். வாதை அவர்களில் 14,700 பேரை கொன்றது. இதை நிறுத்துவதற்கு கர்த்தர் மீண்டும் ஒரு முறை ஆரோனின் கோலை ஒரு அற்புதத்திற்காக பயன்படுத்தினார். இஸ்ரவேலின் ஒவ்வொரு கோத்திரத்தின் தலைவரும் தனது கோலை ஆசரிப்பு கூடாரத்திற்கு கொண்டு வந்தார்கள். கர்த்தர் மோசேயிடம், நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்களுடைய முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார். அவர்கள் தங்கள் கோல்களை கர்த்தருக்கு முன்பாக விட்டு சென்றனர். காலையில் லேவி கோத்திரத்தை குறிக்கும் ஆரோனின் கோல் துளிர்விட்டு பூ பூத்து வாதும பழங்களை கொடுத்தது. கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாகும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை. இப்படி அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணுவாய். அப்பொழுது அவர்கள் சாக மாட்டார்கள் என்றார். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே ஆரோனின் கோல் உடன்படிக்கை பெட்டியில் இருந்தது என்று கூறுகிறது.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.